ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி காலையில் மாடி தோட்டத்தில் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவேங்க. இதில் ஒன்று ரெண்டு செடிங்க சில டைம் இந்த அவசரத்தில் ஊற்றிட்டு வரனால சில செடிங்களுக்கு ஊற்றாமல் வந்துடுறேங்க, மறந்துடுறேன். என்னன்னு தெரியல, லைனாக தான் ஊற்றிட்டு போகிறேன். அதில் ஒன்று ரெண்டு செடிங்க பாட்டில் ஊற்றாமல் அப்படியே மிஸ் ஆயிடுது. அப்படி மிஸ் ஆன செடியில் தாங்க இது. இது தண்ணி ஊற்றாமல் நான் விட்டுருக்கேன். அது வாடி போய் இருந்துச்சு. காலமாக வந்து பார்த்தப்போ எல்லாம் வாடி போய் கிடந்துச்சு. கடகடான்னு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுனேன், அதுக்கு தான் தண்ணி ஊற்றினேன். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க பார்த்துருந்தா இதெல்லாம் ஃபுல்லாக டயர்டாகி அப்படியே கமந்து இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே இதுங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கு அப்புறம் மெது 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 மெதுவாக எலும்பி அப்படியே அழகாக வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒன்று ரெண்டு செடிங்க வாடி தான் இருக்குது. ஆனால் எலும்பிட்டாங்க கொஞ்சம் அதுக்கப்புறம். அதை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லுங்கள் மாடி தோட்டத்தில். ஏன்னா நிறைய செடி இருக்கக்கூடிய டைம் நமக்கு இந்த தப்பு நடக்கும். அந்த தப்பு தான் எனக்கு நடந்திருக்கு. இப்போ அறுவடை கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிருச்சு. கிடைக்கிறத ஒன்று ரெண்டாக எடுத்துகிட்டு வர வேண்டியதான். அதுவும் சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியது. ஏன்னா இந்த வெயில் காலம் ஆனனால. அப்படியே பசங்களுக்கு காலம் இன்னைக்கு சூடாக தோசையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு ரெண்டு ஆம்லேட், ஆம்லேட் இல்லைங்க, இது ஃபுல் புல்சைன்னு சொல்லுவோம் நாங்கள், ஆஃப் ஆயில், அது ரெண்டும் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். எனர்ஜியாக கொடுக்கணும், ஏதாவது ஒன்று அப்படியே எடுத்து கொடுத்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இது நான் வச்சது, இது நீங்கள் நினைக்கலாம் இன்றைக்கி வச்ச மீன் குழம்புன்னு. ஆனால் இன்றைக்கி வச்சது இல்லைங்க, இது செவ்வாய்க்கிழமை வச்ச மீன் குழம்பு. இந்த வாரம் ஃபுல்லாக மீன் குழம்புங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு வாரத்தில் ஒரு நாள் மார்க்கெட் போனேன்ல, நான் போட்டிருப்பேன் மார்க்கெட் போன வீடியோ. அன்றைக்கி சேர்த்து வாங்கிட்டு வந்த மீன் தான் அது. தீர் வாரம் இந்த வாரம் ஃபுல்லாக மீனாவாக தான் இருக்கும். இன்றைக்கி இறால் கிரேவி தாங்க பண்ணேன். அதுதான் பண்ணுற வீடியோ தான் இதுங்க. நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒன்று என்னென்னா, எங்கள் வீட்டில் எல்லோரும் மீன் சாப்பிட்டா வீட்டில் ஒரு ஆள் சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாத ஆள் தான் என்னோடய பொண்ணு. அவளுக்கு மீனுன்னா கொஞ்சம் வெறுப்பான மாதிரி, ஏன்னு தெரியல. எங்கள் ஊர் சைடு நான் பிறந்து வளர்ந்தது மீன்லேயே வளர்ந்த வளர்ந்துருக்கேன். எப்போ மீன் இருந்தால் தான் சாப்பாடு இறங்குற மாதிரி. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டா. அப்படியே தெளிச்சு வரக்கூடிய டைம் மீன் குழம்பு பாருங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதை வத்தி நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதுக்கு எதுவும் தொட்டுக்க வேண்டாம். இந்த ஒரு மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லைங்க, இந்த மண் சட்டியில் வச்சு நம்ம குழம்பு பண்ணி மீன் குழம்பு பண்ணி சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்குன்னே ஒரு மீன் சட்டியே வச்சுருப்பேன், நான் மீன் குழம்புக்கு பண்ணுறதுக்குன்னே. அதுதான் இந்த மீன் குழம்பு சட்டி ரெண்டு மூணு வச்சுருக்கேன். இதெல்லாம் ஊர்லேருந்து பொக்கிஷமாக நான் எடுத்துகிட்டு வர மீன் சட்டிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.